தமிழே, சீக்கிரம் சீக்கிரம் கிளம்பு, நம்மளை தேடிக்கிட்டு ஊர் ஜனமே வந்துருச்சு.
ஏம்மா, என்னம்மாச்சு?
நீ முதல்ல கிளம்பு, நான் போகும்போது சொல்றேன் எல்லாத்தையும்.
முதல்ல நீங்க சொல்லுங்க என்னன்ட்டு.
Flashback.
சேட்டே.
வாங்கோம்மா, வாங்கோ, உட்காருங்கோ.
சேட்டு, தீபாவளி ஃபண்டு என்னென்ன ஸ்கீம் இருக்கு?
நம்மள்கிட்டே மூணு ஆஃபர் இருக்குதும்மா. முதல் ஆஃபரு, மாதம் 500 500 ரூவா நீங்கள் 12 மாதம் கட்டினீங்கன்னா 65 இன்ச்சு எல்இடி டிவி தரான். ரெண்டாவது ஆஃபர், மாதம் 1000 1000 ரூபாயா நீங்கள் 12 மாதம் கட்டினீங்கன்னா உங்களுக்கு 120 இன்ச்சு எல்இடி டிவி தரான். மூணாவது ஆஃபர் என்னன்னு கேட்டுக்கிட்டிங்கன்னா, மாதம் 1500 ரூபாய்க்கு 12 மாதம் கட்டினீங்கன்னா சென்னையில் எந்த ஏரியாவில்னாலும் நீங்கள் ஃப்ளாட்டு வாங்கிக்கலாம். கால் கிரவுண்டு உங்களுக்கு ஃப்ரீ ரிஜிஸ்ட்ரேஷன் பண்ணி தரான் சேட்டு. உங்களுக்கு ஸ்பெஷல் ஆஃபர் ஒன்று தரான் சேட்டு. என்னன்னு கேட்டுக்கிட்டிங்கன்னா, ஒரு 50 பேர் நம்ம ஃப்ரெண்டில் சேர்த்து விட்டீங்கன்னா உங்களை ஃப்ரீயாக பேங்காக் டூர் கூப்பிட்டு போயிட்டு வரான் சேட்டு.
200 பேரை சேர்த்து விட்டா என்ன தருவீங்க?
பேங்காக்கோட பட்டையாவும் சேர்த்து கூப்பிட்டு போகிறான் சேட்டு.
அப்படியா சேட்டு?
சேட்டுக்கு ஒரு நாக்கு ஒரு வாக்குமா. வாங்க. ஆனால் அம்மா, உங்களுக்கு பிள்ளையா பிறந்து சூரியவம்சம் சரத்குமார் மாதிரி வரணும்னு ஆசைப்பட்டேன். லாஸ்ட்ல என்ன டூரிஸ்ட் ஃபேமிலி சசிகுமார் மாதிரி ஆகிட்டீங்கல்ல.
நான் என்னத்த கண்டேன்? அந்த சேட்டு கருப்பா இருக்க மாதிரி தான் நான் டவுட்டா இருந்துச்சு. அவன் பட்டையா போலான்னவொன்னே நான் எல்லாத்தையும் மறந்துட்டேன்டா.
உங்களை.